சில ராசிக்காரர்களிடம் இருக்கும் குணாதிசயங்கள் அவர்களின் முதல் காதலை, அன்பை இழக்க வைத்துவிடும். அவர்கள் சாதாரணமாக செய்யும் ஒரு செயல் கூட மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி காதலை முறித்துவிடும் நிலைக்கு கொண்டு போயிடும். அப்படி எந்தெந்த ராசிக்காரர்கள் தங்களின் முதல் காதலை தக்க வைத்துக் கொள்வார்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் காதலை தக்க வைத்துக் கொள்ள தெரியாமல் ஏதாவது ஒன்று பண்ணி சொதப்பி காதல் தோல்விக்கு ஆளாவார்கள் அப்படின்றதான் நம்ம இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதுல உங்க ராசி இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா கவனமா நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முதல் காதலை இழக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். சிலர் காரணமே இல்லாம மன அழுத்தம், பலவிதமான குழப்பங்கள் காரணமா உறவுகளை சரியாக தக்க வைத்துக் கொள்ள தெரியாமல் இருப்பார்கள். யார் மீதோ அல்லது எதன் மீதோ இருக்கக்கூடிய வெறுப்பையும் கோபத்தையும் நெருக்கமானவர்களிடம் காட்டுவதால ஒரு விதமான வெறுப்பும் மனக்கசப்பும் இதனால பிரிந்து போன உறவுகள் ஏராளம். பதற்றத்தில் ஏதோ ஒன்று செய்ய போய் அது தவறாக முடிந்து காதல் உறவினை இழந்த பல நபர்கள் இருக்காங்க. இப்படி சரியாக கையாள தெரியாமல் முதல் காதலில் தோல்வி அடையும் ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத இப்ப பார்ப்போம். இதுல பார்க்கக்கூடிய முதல் ராசி மேச ராசிக்காரங்க தான். உணர்ச்சி வசப்பட்டு இயல்பை மீறி பதற்றத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மேச ராசிக்காரங்க. அன்பை அனுபவிக்கும் உற்சாகத்துல பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் ஆர்வ கோளாறுல அவசரப்பட்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவாங்க. இந்த பொறுமையின்மை தான் இவர்களை தவறான முடிவை எடுக்க வச்சிருது. அல்லது ஒரு உறவை ஆரோக்கியமா எப்படி எடுத்து செல்வதற்கான அம்சங்களை கவனிக்காம பண்ணிருது. இதனால பெரும்பாலும் இவர்கள் முதல் காதலில் தோல்வியை சந்திப்பவர்களாக இருக்காங்க. நீங்க மேசராசிக்காரங்களா இருந்தா அப்படி உங்களுடைய முதல் காதல் தோல்வியில இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டு பின்னர் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக தான் இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. எவ்வளவு சீக்கிரம் ஒருவரிடம் பழகுறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் அவர்களிடமிருந்து பிரிந்து சென்று விடுவார். அதிக சிந்தனை கொண்ட நபர்களா இருப்பதால இதுவே உங்களுக்கு ஒரு மைனஸாகவும் போயிருது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஆழமா நம்ம ஒரு விஷயத்தை சிந்திக்க சிந்திக்க அதுல இருக்கக்கூடிய மைனஸும் நம்மளுக்கு தெரிய வரும். அப்படிதான் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப அளவுக்கு அதிகமா யோசிக்கிறதுனால அதுல ஏற்படக்கூடிய பிளவுகள் தான் பெரும்பாலும் இவர்களுடைய முதல் காதலில் தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு போறாங்க. நீங்க மிதுன ராசியா இருந்தீங்கன்னா உங்களுடைய முதல் காதல் தோல்விகளை முடிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. மற்றவர்கள் கவனத்தை ஈர்க்க வேண்டும், மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என அதிக விரும்பக்கூடியவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. இயல்பாகவே இவர்கள் அன்பு நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. வெளியில கோபமா இருந்தாலும் உள்ள வந்து ஒரு குழந்தை மாதிரி அன்பு பாசம் நிறைந்தவர்களாக தான் இருப்பாங்க. குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் மட்டுமே அதிகம் கவனம் செலுத்துவதால பல சமயங்களில் தங்கள் துணையின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள மறந்துடுறாங்க. அன்பு பரிமாறுதல் என்பது இவர்களிடம் ரொம்ப குறைவாக தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இவர்களுடைய இயல்பான குணம். அதாவது எப்படின்னா, ஒரு வேலை, ஒரு முயற்சி, ஒரு தொழில்னு இவங்க பெரும்பாலும் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா, பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்காரங்க கூட வாழ்பவர்களுக்கு என்ன மனசுல தோணுதுன்னா, இவங்களுக்கு நம்ம மேல பாசம் இல்லையோ, அன்பு இல்லையோ, அக்கறை இல்லையோன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க அவர்களுடைய வேலை செயல்பாடுகள் அந்த அளவுக்கு மும்முரமா இருக்கும். அதிகமா வேலையில தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அதுக்காக வந்து யார் மேலேயும் அன்பு பாசம் இல்லைன்னா இல்லை, அதிகமா அன்பு பாசம் வைக்கக்கூடியவரே இவங்க தான். ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க, அதுக்கான நேரம் இவங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு இவங்க பிஸியா இருப்பாங்க, முயற்சியில் அதிக கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இதனால இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் இவர்களை தவறா புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு நம்ம மேல பாசம் இல்லை, அன்பு இல்லை, லவ் இல்லைன்னு நினைச்சிட்டு பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனாலதான் சிம்ம ராசிக்காரங்க காதல் தோல்வி, முதல் காதல் தோல்வியில போயிருது. நீங்க சிம்ம ராசியா இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான அன்பு செலுத்தக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் இவர்களின் கொள்கை பிடிப்பை விட்டு கொடுக்காத தன்மை இவங்களுக்கு இருக்கும். பொறாமை குணம், ஒரு பொருள் தனக்கு மட்டும்தான் சொந்தம் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய குணமும் இவர்களுக்கு முதல் காதல் உறவை போராட்டமானதா மாத்திருது. இந்த குணங்களால தான் இவர்கள் மீதான நம்பிக்கை இவர்களின் துணை, வாழ்க்கை துணைக்கு கம்மியாகிறது இவர்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை. இதனால பல சிக்கல்களும் உருவாகி இறுதியா காதல் முறிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. நீங்க விருச்சிக ராசியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் சுதந்திர மற்றும் எந்த விதமான கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் சிக்காம வாழணும்னு நினைக்கிறவங்க தான் அந்த கும்பராசிக்காரங்க. இந்த குணம் இவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தாலும் காதல் உறவுடன் பெரிதாக அவங்களுக்கான ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாம போயிருது. தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு அதிகம் மதிப்பளிப்பதால உணர்ச்சி வசப்பட்டு அறிவு சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் அளிக்க மறந்துடுறாங்க. இவர்களுக்கு மீதான ஈடுபாடு மற்றவர்களுக்கு குறைஞ்சிருது. பெரும்பாலும் அவர்களுடைய சுதந்திரத்துக்கான விஷயங்களை மட்டுமே யோசிப்பதால இவர்களுடைய முதல் காதல் தோல்வியில முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கும்பராசியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? காதலுக்கான நம்பிக்கைக்குரிய ராசிகள் யாருன்னு இப்ப பார்ப்போம். ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் மற்றும் மீனம். இந்த ராசிக்காரர்கள் எந்த காரணத்திற்காகவும் தங்களின் முதல் காதலை விட்டுத்தர விரும்ப மாட்டார்கள். இவர்கள் உறவுகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக இருப்பார்கள். தங்களின் காதலை பொக்கிஷமாக நினைத்து தங்களின் துணைக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். தங்களின் தினசரி வாழ்க்கையில் இருக்கும் மன அழுத்தம் ஒருபோதும் காதல் உறவில் குறுக்கிடுவதை இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதனால பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் முதல் காதலில் வெற்றி பெற்று விடுகிறார்கள். இந்த ராசிகள்ல நீங்களும் இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுடைய முதல் காதல் வெற்றி பெற்றுச்சா தோல்வி பெற்றுச்சா. இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது கண்டிப்பா பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான கணிப்புகள் வேறு எங்கும் கிடைக்காத தகவல்களை பார்த்து பயன்பெற நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.